தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் இயற்றிய பிரிதொரு காதல் பாடலினை பற்றி பார்க்க போகிறோம். கடந்த பதிவிலே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் இயற்றிய எண்ணருமை காதலிக்கு வெண்ணிலாவே என்ற பாடலை பற்றி பார்த்தோம். இன்று நாம் பார்க்கவிருப்பது 1960ஆம் ஆண்டு வெளிவந்த இயக்குனர், மாபெரும் இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களின் சொந்த தயாரிப்பிலும் இயக்கத்திலும் உருவான Gemini Ganesan, Saroja Devi, Vijayakumari, K A. Thangavelu, M. Saroja, M N. Nambiar, Nageswara Rao என முக்கியமான திரை நட்சத்திரங்கள் நடித்த ஒரு அற்புதமான திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்திலே கே.ஏ. தங்கவேலு அவர்களின் நகைச்சுவை என்றென்றைக்கும் அழியா புகழ் பெற்ற ஒரு அற்புதமான நகைச்சுவை காட்சிகள் நிறைந்த ஒரு திரைப்படம். இவருடைய நகைச்சுவைக்காகவே இந்த திரைக்காவியம் நீண்ட நாட்கள் ஓடியது. இன்றைக்கு நாம் இந்த நகைச்சுவை காட்சிகளை பார்க்கும் பொழுதும் நம்மை அறியாமலே விழுந்து விழுந்து சிரிக்கக்கூடிய அளவிற்கு கே.ஏ. தங்கவேலு அவர்களின் நகைச்சுவை தன்மை இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்திற்கு அனைத்து பாடல்களையும் இயற்றியவர் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இந்த திரைக்காவியத்திற்கு இசை அமைப்பு மதன குரலோன் என்று அழைக்கப்பட்ட A.M.ராஜா அவர்கள். இந்த திரைக்காவியம் முழுவதும் பாடல்கள் அனைத்திற்கும் மென்மையான இசையினை அமைத்து கொடுத்திருப்பார். இவர் இசையமைத்த சில படங்களில் முக்கியமான ஒரு திரைக்காவியம் என்று இந்த கல்யாண பரிசு திரைக்காவியத்தை சொல்லலாம். அப்படியெல்லாம் சிறப்புகள் வாய்ந்த இந்த திரைக்காவியம். இதிலே மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் இயற்றிய ஒரு இனிமையான காதல் பாடல். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களின் காதல் பாடல் என்றாலே எந்த ஒரு விரசம் இருக்காது. இரட்டை அர்த்தம் கொண்ட அடிகள் இருக்காது, கேட்பதற்கும் இனிமையாக இருக்கும், எல்லாம் இருக்கும். அதிலே மக்களுக்கு சொல்ல வேண்டிய புரட்சிகரமான கருத்தையும் அவர் சொல்லிவிடுவார். காதல் பாடலாக இருந்தாலும் சரி, தத்துவ பாடல்களாக இருந்தாலும் சரி, அவர் சொல்ல வேண்டிய கருத்தினை அந்த பாடலிலே சொல்லிவிடுவார். அந்த அளவிற்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் ஒரு மாபெரும் புரட்சி கவிஞர் என்று கூட சொல்லலாம். அவர் இயற்றிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை பாடியவர்கள் மதனக்குரலன் A.M.ராஜா அவர்களும் இசைக்குயில் பி. சுசிலா அம்மா அவர்களும் இணைந்து பாடியிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். இந்த காட்சியிலே இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் தலைவனும் தலைவியும் மிதிவண்டியை ஓட்டிக்கொண்டே பாடுவது போல அமைத்திருப்பார். தலைவன் கேட்கிறார் தலைவியிடத்திலே, எப்பொழுதும் போல சரியான நேரத்திற்கு வராமல் இன்று தாமதமாக வந்தது ஏன் என்று கேட்பது போல, வாடிக்கைமறந்ததும் ஏனோ என்னை வாட்டிட ஆசை தானோ, பல கோடி மலர் அழகை மூடி வைத்தும் மனதை கொள்ளை அடிப்பதும் ஏனோ, வாடிக்கைமறந்ததும் ஏனோ என்று கேட்கிறார். தலைவி, வாடிக்கை மறந்திடுவேனோ என்னை வாட்டிடும் கேள்விகள் ஏனோ, புது மங்கை எந்தன் மனதில் பொங்கி வரும் நினைவை மாற்றம் சொல்வதும் ஏனோ, வாடிக்கை மறந்திடுவேனோ என்று பாடுகிறார். அடுத்த சரணத்திலே, அந்தி நேரத்தின் ஆனந்த காற்றும் அன்பு மணக்கும் தேன் சுவை பாட்டும், அந்தி நேரத்தின் ஆனந்த காற்றும் அன்பு மணக்கும் தேன் சுவை பாட்டும், அமுத விருந்தும் மறந்து போனாள், அமுத விருந்தும் மறந்து போனாள், உலகம் மகிழ்வதும் ஏது, பல உயிர்கள் வாழ்வதும் ஏது, நெஞ்சில் இனித்திடும் உறவை இன்பமெனும் உணவை தனித்து பெற முடியாது, வாடிக்கைமறந்ததும் ஏனோ. தனிமையிலே எந்த ஒரு இனிமையும் பெற இயலாது என்பது போல அவர் சொல்லுகிறார். தலைவி மறுபடியும் அவருக்கு பதிலளிக்கிறார்.
அந்தி நேரம் போனதால் ஆசை மறந்தே போகுமா, அந்தி நேரம் போனதால் ஆசை மறந்தே போகுமா, அன்பு கரங்கள் சேரும் போது வம்பு வார்த்தைகள் ஏனோ, இன்ப வேகம் தானோ, வாடிக்கை மறந்திடுவேனோ, என்னை வாட்டிடும் கேள்விகள் தானோ, புது மங்கை எந்தன் மனதில் பொங்கி வரும் நினைவில் மாற்றம் சொல்வதும் ஏனோ, வாடிக்கை மறந்திடுவேனோ என்று பதில் சொல்லுகிறார். அதற்கு தலைவன் மறுபடியும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டவனாக, ஆண் என்றாலே உணர்ச்சி வசப்படக்கூடியவன் தானே, ஆகையினாலே இந்த இடத்திலே பாருங்களேன், நன்றாக நீங்கள் கவனியுங்கள். காந்தமோ இது கண்ணொளி தானோ, காதல் நதியில் நீந்திடும் மீனோ, காந்தமோ இது கண்ணொளி தானோ, காதல் நதியில் நீந்திடும் மீனோ, கருத்தை அறிந்தும் நாணம் ஏனோ என்று கேட்கிறார். அதற்கு தலைவியோ பதில் கூறுகிறார். அதற்கு தலைவி பதில் கூறுகிறார், ஏன் இவ்வளவு உணர்ச்சி வசப்படுகிறாய்? இன்னும் திருமணத்திற்கு வெகு நாட்கள் இருக்கிறது, அதற்குள் அவசரப்பட வேண்டாம் என்று சொல்வது போல, பொறுமை இழந்திடலாமோ, பெரும் புரட்சியில் இறங்கிடலாமோ, நான் கருங்கல்லு சிலையோ, காதல் என கிளையோ, வரம்பு மீறுதல் முறையோ. இதுதான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களினுடைய அந்த ஒரு நேர்த்தியான கையாளும் தன்மை, ஒரு நெறி தவறாத முறை. பெண்கள் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும், ஆண்கள் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எந்த ஒரு காதல் பாடலாக எடுத்தாலும் அவர் இப்படித்தான் எழுதியிருப்பார். இரட்டை வசனங்களோ இரட்டை அர்த்தங்களோ அதிலே இருக்காது, விரசம் இருக்காது. ஆக அந்த பெண் என்ன சொல்லுகிறார்? திருமணத்திற்கு இன்னும் வெகு நாட்கள் இல்லை, அதற்கு முன்னால் ஏன் இவ்வளவு அவசரப்படுகிறீர்கள் என்று சொல்லிவிட்டு, நான் கருங்கல்லு சிலையோ காதல் எனக்கிளையோ வரம்பு மீறுதல் முறையோ, நானும் ஒரு பெண்தான், நான் கருங்கல் சிலை அல்ல, ஆகையினாலே எனக்கும் ஆசாபாசங்கள் இருக்கிறது, இருந்தாலும் திருமணத்திற்கு முன்பு வரம்பு மீறக்கூடாது என்று சொல்லுகிறார். அதற்கு பிற்பாடாக இருவரும் இணைந்து, அவர்கள் மிதிவண்டி ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அதையும் இந்த இடத்திலே கொண்டு வருகிறார். அதை மிதிவண்டி என்று தூய தமிழிலே சொல்லாமல் ஒரு எளிமையான பாமரருக்கும் புரியக்கூடிய வகையிலே, சைக்கிளும் ஓட மண்மேலே இரு சக்கரம் சுழல்வது போலே, அணை தாங்கி வரும் சுகமும் தூண்டிவிடும் முகமும் சேர்ந்ததே உறவாளே, வாடிக்கைமறந்ததும் ஏனோ என்னை வாட்டிட ஆசை தானோ, பல கோடி மலர் அழகை மூடி வைத்தும் மனதை கொள்ளை அடிப்பதும் ஏனோ. எத்தனையோ முறை இந்த பாடலை கேட்டிருப்பீர்கள். ஆனால் நிறைய பேர் இந்த பாடலினுடைய இனிமையினை மட்டும் ரசித்து இசையினை மட்டும் ரசித்திருப்பீர்கள். இன்று இந்த பாடலுக்கான விளக்கம் உங்களுக்கு தெரிந்துவிட்டதல்லவா? இப்பொழுது இந்த பாடலை கேட்டு பாருங்கள். இதில் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனார் அவர்களினுடைய அந்த நேர்த்தி, அவருடைய வரைமுறை, அவருடைய புரட்சிகரமான எழுத்துக்கள் எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு புரியும். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?